நிறைய பேருக்கு வந்து அவங்க அம்மா அப்பாவை பார்த்தாலே ஒரு எரிச்சல் வரும், ஒரு இரிட்டேஷன் வரும். எப்ப பார்த்தாலும் இதை செய்யக்கூடாது அதை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிப்ளின் பண்ணிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு டீனேஜர்ஸ் ஆகட்டும் இல்லாட்டி அடல்ட்ஸ் ஆகட்டும் அவங்க அம்மா அப்பா வந்து கண்ட்ரோல் பண்றதை வந்து விரும்ப மாட்டாங்க. ஒரு சின்ன இன்சிடென்ட் நான் ஒண்ணு சொல்றேங்க. இருபத்தெட்டு வயசு நபர் வந்து இதே மாதிரிதான் அவங்க அம்மா அப்பாவோட எப்ப பார்த்தாலும் ஒரு சண்டை இருந்துட்டே இருக்கும். நீங்க இதை சொல்றீங்க அதை சொல்றீங்க, நீ டிசிப்ளின் பண்றீங்க, இந்த ஊரை விட்டே நான் போயிருவேன், நான் எங்கேயாவது ஒரு வேலை கிடைச்சா உங்க கண் முன்னாடியே நான் வரமாட்டேன் இப்படி அப்படின்னு அவங்க அம்மாவோட டெய்லி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான். அதே போல அவனுக்கு ஒரு இன்டர்வியூ வந்துச்சு. அந்த இன்டர்வியூக்கு வந்து அவன் அட்டன் பண்ணான். அந்த இன்டர்வியூல நூத்தம்பது பேரை வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. இவன் கடைசி நபரா தான் அந்த இன்டர்வியூ வந்து அவன் அட்டன் பண்றதுல அவன் லிஸ்ட் இருந்தது. ஸோ அந்த ரூம்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் தரைகள்ல வந்து கொஞ்சம் குப்பைகள், கொஞ்சம் காகித பேப்பர்லாம் கொஞ்சம் ச-, சதறி இருந்தது. அதெல்லாம் அவன் கரெக்டா வந்து அந்த குப்பை தொட்டியில போட வேண்டியதை போட்டுட்டு பேப்பர்ஸ் எல்லாம் கீழே இருந்ததை அவன் டேபிள்ல கொண்டு போய் வச்சான். ஒரு ரூம்ல ஃபேனும் லைட்டும் தேவையில்லாம எரிஞ்சதை வந்து அவன் அணைச்சிட்டு அந்த இடத்துல வந்து அவன் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். அவனுடைய நேம் வந்து லாஸ்ட் நேம் தான். அவனை கூப்பிடும் போது கேபின்குள்ள என்ட்ரி ஆனா என்ட்ரி பண்ண உடனே அங்க ஆபீசர் வந்து சொல்றாங்க you are அப்பாயிண்டட்னு. வேற எதுவுமே அவங்க கேட்கல. இவனுக்கு கண்ணெல்லாம் அவ்வளோ தண்ணி, இவ்வளோ நேரம் நம்ம நி-, இருந்தோம், ஒருவேளை நம்மள எடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சோமே, நம்மள எடுத்துட்டாங்களேன்னு. அதுக்கப்புறமேல அந்த ஆபீசர் சொல்றாரு, இவ்வளோ பேர் வந்ததுல நீ தான் வந்து அந்த குப்பையை வந்து குப்பை தொட்டியில போடணும்னு உனக்கு என்ன வந்துச்சு, அந்த ஃபேன் லைட் வந்து எரிஞ்சிட்டு இருந்தது, அதை அணைக்கணும்னு உனக்கு தான் அந்த தாட்ஃபுல்னஸ் அண்ட் மைண்ட்ஃபுல்னஸ் இருந்தது அப்படின்னு அவனை அப்ரிஷியேட் பண்ணாங்க. அப்பதான் வந்து அவங்க அம்மா அப்பாவுடைய டிசிப்ளின் அவன் டக்குன்னு உணர்ந்தான். நம்ம அம்மா அப்பா வந்து நம்மள நல்ல டிசிப்ளின் பண்ணி வளர்த்ததால தானே நம்ம இன்னைக்கு இந்த ஜாப் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு. என்னைக்குமே நம்ம அம்மா அப்பா வந்து சொல்றது நம்ம நன்மைக்காக தாங்க. அதுல ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு, அதுல பெரிய நன்மையும் அதுல பின்னாடி ஹிடனா இருக்குங்க.